வணக்கம், என் பேர் அரவிந்தன், காலச்சுவடு பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர். இந்த ஆண்டு காலச்சுவடில் எழுபத்தி ரெண்டு நூல்களை இருபத்தி நாலாவது ஆண்டில் கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு நூலையும் அது முக்கியமான நூல், தமிழுக்கு வர வேண்டிய நூல் அப்படின்ற ஒரு பார்வையோடு தான் தேர்ந்தெடுக்கிறோம், உருவாக்குறோம். இருந்தாலும் இந்த எழுபத்தி ரெண்டு நூல்களில் வந்து குறிப்பாக கவனம் பெற வேண்டிய, கவனம் பெற்று வருகின்ற ஐந்து நூல்களை பற்றி நான் இப்போது சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் முதலாவதாக வாடிவாசல் கிராஃபிக் நாவல். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழினுடைய மூத்த எழுத்தாளர்களில் ஒருவரான, முன்னோடி எழுத்தாளர்களில் ஒருவரான சீசு செல்லப்பா ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டை பின்புலமாக கொண்டு எழுதின நாவல் வாடிவாசல். தமிழினுடைய கிளாசிக் நாவல்களில் ஒன்று. ஜல்லிக்கட்டுக்கான தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரே பிரதி இதுதான். அந்த நாவலுக்கு இப்படி கிராஃபிக் வடிவத்தில் ஒரு நூல் கொண்டு வந்திருக்கோம். மலையாள ஓவியர், கேரளத்தை சேர்ந்தவர், அவர் அப்புப்பன் அப்படின்றவருடைய கைவண்ணத்தில் இந்த கிராஃபிக் நாவல் உருவாயிருக்கு. இதில் இருக்கக்கூடிய படங்களை நீங்கள் பா பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிராஃபிக் நாவலுக்கான பிரதியை எழுதியவர் வந்து பெருமாள் முருகன். வடிவமைத்து இதை இதற்கான ஓவியங்களை வரைந்தவர் அப்புப்பன். இந்த நூல் ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளியாகிருக்கு. இந்த நூல் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக கவனம் பெற்று வருகின்ற ஒரு நூல். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் ஜோடி குரூஸ் அவர் வந்து கடல் சார்ந்து ப பல்வேறு புனைவுகளை எழுதியிருக்கார். ஆழிசூழ் உலகு, கொற்கை அந்த மாதிரி எழுதியிருக்கார். அந்த கொற்கை நாவலுக்கு தான் அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிது. தமிழ்நாட்டினுடைய கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அவர் வந்து கலாபூர்வமாக அந்த வரலாற்றை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து நீல பொருளாதாரம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது முழுக்க கட்டுரை நூல். இது இந்த நூலில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரந்து விரிந்த கடற்கரை பரப்பு, உலகத்தில் பல்வேறு நாடுகளில் அமையாத ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் வளம், கடற்கரையோர பகுதி இந்தியாவில் இருக்குது. அதை வந்து இந்தியா வந்து சரியான விதத்தில் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னும், அதை சரியான விதத்தில் பயன்படுத்தினா இந்தியா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்த முடியும் அப்படின்னும் இந்த நூலில் அவர் வந்து ஆதாரபூர்வமாக சுட்டி காட்டுறாரு. இது வந்து நம்முடைய கடல் வளம் சார்ந்து, கடல் வளம் சார்ந்த சார்ந்த பொருளாதாரம் குறித்த மிக முக்கியமான ஒரு நூல். இதை வந்து வாசகர்கள் வந்து இதற்குரிய கவனம் கொடுத்து இதை தேடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது இரண்டாவது நூல். மூன்றாவதாக மிலன் குந்தேரா எழுதிய அன்பேரபிள் லைட்னஸ் ஆஃப் பீயிங் அப்படின்ற ஒரு நாவலினுடைய தமிழாக்கம் வாழ்வின் தாள முடியா மென்மை அப்படின்ற தலைப்பில் வந்திருக்கு. புகழேந்தி இதை வந்து பிரெஞ்சுலேருந்து நேரடியாக தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நூலை நேற்றைக்கு வந்து நம்ம ஸ்டாலில் எஸ் ராமகிருஷ்ணன் அதை வெளியிட்டு பேசினார். இந்த நாவல் வந்து எப்படி வந்து உலகத்தில், உலக இலக்கியத்தில் மிக முக்கியமான நாவல் அப்படின்றத அவர் நேற்றுக்கு சுட்டி காட்டினார். இது ஒரு புனைவுகளை, அதுவும் வித்தியாசமான புனைவுகளை தேடி வாசிக்கக்கூடிய வாசகர்களுக்கு மிகவும் பிடிக்கக்கூடிய, மிகவும் விரும்பக்கூடிய ஒரு நாவல் இது. மிலன் குந்தேராவோட நாவல்களில் மிக மிக முக்கியமாக சொல்லப்படுற நாவல் இது. இந்த நாவல் தமிழில் இப்போ வந்திருக்கு. நல்ல மொழிபெயர்ப்பில் மிலன் குந்தேராவுடைய அந்த புனைவு மொழியும் அதில் இருக்கக்கூடிய ஒரு மாய வசீகரத்தையும் தக்க வைக்கும்படியான ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. இந்த நாவல் தற்போது வாசகர்கள் மத்தியில் சிறப்பாக கவனம் பெற்று வரக்கூடிய நாவல். அடுத்தது ஒரு மொழிபெயர்ப்பு நாவல் தான். மொழிபெயர்ப்பு நூல், நாவல் இல்லை. சல்மான் ருஷ்டி அவர் வந்து இந்த சாட்டானிக் வெர்சஸ் எழுதினதுக்கப்புறமா அவருக்கு வந்து அடிப்படைவாதிகள்கிட்டேருந்து அவருக்கு வந்த அவரோட உயிருக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்காது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, பல வருடங்கள் ஆச்சு, இனிமேல் யார் நம்மளை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு அவர் நினச்சின்னு இருந்த நேரத்தில் ஒரு இளைஞன் அவரை ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து கத்தியால் குத்தி கொலை செய்ய முயற்சி செய்தார். அந்த முயற்சியிலேருந்து அவர் கிட்டத்தட்ட உயிர் போகி திரும்ப வந்திருக்காரு. ஒரு பார்வையை இழந்துட்டார். அந்த கத்தி குத்துக்கு பிந்தைய தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றி அவர் இந்த நூலில் தனக்கே உரிய ஒரு விதத்தில் ஒரு இலக்கிய சுவையோடையும் ஒரு தத்துவ பார்வையோடும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. மிக மிக முக்கியமான சுவாரஸ்யமான இந்த நூலை தமிழில் ஆர் சிவகுமார் அற்புதமாக மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நூல் தற்போது கவனம் பெற்று வரக்கூடிய நூல்களில் ஒன்றாக இருக்கிறது. அடுத்தபடியாக சனாதன தர்மம் ஒரு விசாரணை, இதுவும் மொழிபெயர்ப்பு நூல் தான். இதை எழுதினவர் வந்து தேவ்தத் பட்நாயக். தேவ்தத் பட்நாயக் வந்து இந்து மதம் சார்ந்த பல்வேறு நூல்களை எழுதியிருக்காரு. பல்வேறு நூல்களை எழுதியிருக்காரு. அதில் அவரே வந்து ஓவியங்கள்லாம் கூட வரைவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பக்கங்களில் தெரியும் உங்களுக்கு, வரைகிறாரு. அதாவது இந்து புராணங்கள், இந்து தத்துவங்கள், இந்து மரபுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை பற்றி இன்றைக்கி வந்து நிறைய விதமான கதையாடல்கள் இருக்குது, நிறைய விதமான வியாக்கியானங்கள், விளக்கங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் தனக்கு சாதகமாக அதை சொல்கிறாங்க. சனாதன தர்மம்னா என்ன அப்படின்றதுக்கே ஒரு ஆயிரத்தெட்டு விளக்கம் இருக்குது. இந்து மதம் முற்போக்கானதா பிற்போக்கானதா, மூட நம்பிக்கை, உருவ வழிபாடு, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் குறித்து பல்வேறு விதமான வாதங்கள், விவாதங்கள் நடக்குது. இப்படிப்பட்ட பல விஷயங்களில் ஒரு நாற்பது கேள்விகளை எடுத்துக்கிறாரு. உதாரணமாக, இந்துக்கள் ஏன் சிலைகளை வணங்குகிறார்கள்? இந்துக்கள் எல்லாருமே சைவ உணவு பழக்கம் உள்ளவங்க தானா? இந்துக்கள் வந்து சாதி உணர்வு அடிப்படையிலேயே சாதி உணர்வு கொண்டவங்க தானா? முஸ்லீம் படையெடுப்பாளர்களின் வருகை வந்து இந்து மதத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக விளங்கியதா? இந்து கலாச்சாரத்தை அழித்ததா? இப்படி ஒரு நாற்பது கேள்விகள் எடுத்துட்டு இவற்றுக்கு மூல நூல்கள் சார்ந்து ஆதாரபூர்வமான வரலாறு சார்ந்து அதற்கு மிக எளிமையான சுருக்கமான ஆனால் மிகவும் ஆதாரபூர்வமான பதில்களை அவர் வந்து கொடுக்குறாரு. இந்த நூல் வந்து இந்து மதம் பற்றி சரியாக புரிஞ்சுக்கணும், அதனோட மூல நூல்கள் சார்ந்து நம்ம வந்து முறையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நூல். இதை வந்து பத்திரிகையாளர் ச கோபாலகிருஷ்ணன் மொழிபெயர்த்திருக்காரு. இதுவும் இந்த ஆண்டு கவனம் பெற்று வரும் நூல்களில் ஒன்று. இந்த புத்தக திருவிழா வந்து வழக்கமாக நடக்கிறத விட ஒரு வாரம், கிட்டத்தட்ட ஒரு வாரம் அல்லது பத்து நாள் முன்னதாக தொடங்கியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வழக்கமாக அந்த பொங்கல் சமயத்தில் வந்து நமக்கு புத்தக கண்காட்சியினுடைய உச்சம் நடக்கும், இரண்டாவது வாரத்தில் அது நடக்கும். ஆனால் இந்த முறை பொங்கலுக்கு முன்பே புத்தக கண்காட்சி முடியுது. இது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஐயத்தோடு தான் இங்கே வந்து கண்காட்சியை நம்ம கலந்துட்டோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்புக்கு மீ அதிகமாக எதிர்பார்ப்பை மிஞ்சும் அளவுக்கு வாசகர்களுடைய ஆதரவு, வருகை, வரவேற்பு கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக காலச்சுவடு ஸ்டாலுக்கு குறிப்பாக இந்த நூலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும், ஒரு நாளைக்கு குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே வர்றவங்க எல்லாருமே நூல்களை வாங்கணும் அப்படின்றத தேர்ந்தெடுத்து வாங்கக்கூடிய ஒரு வாசகர்களாக வராங்க. ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, காலச்சுவடு இதை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட நூல்களை நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அதில் பெரும்பாலான நூல்கள் வந்து இப்போவும் விற்பனையில் இருக்குது. நூல்களை வந்து நாங்கள் மறுபதிப்பு செய்து எப்போவுமே விற்பனையில் வச்சுருப்போம். இது ரெண்டு விஷயம். மூணாவது வந்து தமிழினுடைய மிக முக்கியமான இலக்கிய ஆசிரியர்கள் புதுமை பித்தன்லேருந்து பாரதியார் பாரதியார் புதுமை பித்தன், வாவே மூவே சாமிநாத ஐயர், கானா சுப்பிரமணியம், சுந்தர ராமசாமி, அசோகமித்திரன், ஜானகிராமன், ஜெயகாந்தன், அம்பை அப்படின்னு தமிழோட மிக முக்கியமான எழுத்தாளர்கள் ஒரு எண்பது எண்பத்தைந்து விழுக்காடு அளவுக்கான எல்லா எழுத்தாளர்களுடைய நூல்களும் காலச்சுவட்டில் இருக்குது. அது ஒரு முக்கியமான காரணம். இங்கே வந்து வாசகர்கள் வந்து இங்கே வந்து பண்ணுறதுக்கு நவீன தமிழ் இலக்கியத்தில் முக்கியமான நூல்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலச்சுவடை வந்து தங்களுடைய இடமாக கருதி வந்து நூல்களை வாங்குறாங்க. ஆகவே எங்களுக்கு வந்து வாசகர்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய வரவேற்பு, ஆதரவு, விற்பனை அதில் வந்து எந்த குறைவும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம்.